சங்கு சங்கு அமைப்பு. இந்த கல் வந்து எப்படி உருட்டி வெளியில தள்ளினாலும் வெளியில வரும். கல்லிலே செதுக்கப்பட்டிருக்கும். இந்த இது உள்ள இருக்கிற கல்லு தான் இந்த வாய் கண் அமைப்பெல்லாம். யாழியோட உடல் அமைப்பு இது. இந்த திருக்குறுங்குடியில இதே மாதிரி இருக்குது. ஃபுல்லா இந்த சைடுல காட்டு.
இருங்க இருங்க.
இந்த வரிசையில வந்து இந்த இதுல இருக்கும். அது மாதிரி எதிர்த்தாப்புல உள்ள வரிசையில அந்த கடைசியில இருக்கும். இந்த உருண்டை கல் உருண்டை வந்து அங்க இருக்கும். அப்படி ஒவ்வொன்றா காட்டு. இதுல இருக்காது. ஒவ்வொரு யாழிலையும் ஒவ்வொரு உருவம் இருக்கும். இந்த யாழியில பார்த்தீங்கன்னா அந்த உருவம் இருக்கும், வேற உருவம் இருக்கும். அடுத்த யாழியில எங்க பாரு, இந்த ரெண்டும் ஒரே மாதிரி இருக்க மாதிரி இருக்கும்.
ம்.
இப்போ அடுத்த யாழியில வேற இருக்க மாதிரி இருக்கும். இங்க பாருங்க, இந்த ஏத்தாப்புல இருக்கிறது ஒரே மாதிரி இருக்கும். இந்த யாழியில பாரு, இங்க வாங்க, இங்க இந்த சிற்பமும் இதுக்கு எதிர்த்தாப்புல உள்ள இந்த சிற்பமும் ஒரே மாதிரி இருக்கும். அதுல வேற மாதிரி இருந்துச்சா?
ம்.
இதுல இது ரெண்டும் இதுவும் இது ஒரே மாதிரி இருக்கா? ஆனா அடுத்ததுல பாரு வேற மாதிரி இருக்கும். இது ரெண்டும் ஒரே மாதிரி, இந்த மாதிரி இருக்கும். இதுல வேற இருக்கு. இதுல உள்ள சிலைகள் பாரு. இந்த சிலைகள் இதுல ஒத்த காலை தாமரை, ஒத்த காலையே காட்டுறாங்க. இந்த கால் எங்க வந்து ஆசனம், கை ரெண்டு மேல, கால் மேல, கீழே பன்னிக்குட்டியா? பன்னி
பன்னியா எலியா?
பன்னி மாதிரிதான் இருக்கு.
இதில் ஒரு ஆஞ்சநேயர் இல்லையா? இங்க ஒரு ஆஞ்சநேயர். இந்த இது இந்த கடைசி இருக்கு. இந்த வரிசையில இந்த கடைசியில் உள்ள யானையில இந்த அமைப்புல கல் இருக்கும். முன்னாடி உள்ள இந்த கல் தெரியுதா?
ம்.
இதுல இந்த இந்த வரிசையில இந்த கடைசிலையும் அந்த வரிசையில அந்த கடைசிலையும் தான் இருக்கும். வேற எதுலயும் அந்த இது இருக்காது, அந்த கல் இருக்காது. இதுல எல்லாம் அது இருக்காது.
இந்த நகத்தை நகத்தை நகம் நகை அமைப்பை பாரு.
இந்த கூர்மையா கூட இருக்கும். இந்த நகத்தோட கூர்மை இருக்கும் பாரு, அது கூட இருக்கும். கீழேயும் இந்த மாதிரி இந்த சிற்பத்துல கூட பொடிசா இருந்தாலுமே அந்த நகங்கள் அந்த அஞ்சு விரலும் அப்படியே இருக்கும். இங்கிட்டு வந்த இந்த கீழே
அது வேற.
ஒரு பெண்ணினுடைய உடல் அமைப்பை எப்படி அறிவது? ஒரு பக்கம் கையை தூக்குனா இந்த அப்படியே சைடில் எப்படி இருக்கும், அதை கூட இந்த நகங்கள் எல்லாம் இந்த கால் விரல்கள் இன்னொரு ஆஞ்சநேயர் சிற்பம். வீட்டுக்கு இந்த காலோட கால்.
அமைப்பு விரல பாரு, நகத்தை பாரு. இந்த இந்த நகம் இழந்தா எப்படி இருக்கும்? இந்த இதை பாரு, பல்ல இருந்து எப்படி இருக்கும் பார்த்தியா? அதே மாதிரி பள்ளங்கள், நகங்கள்,
அந்த காலம் விளக்கு போடுறதுக்குன்னே.
விளக்கு வட்டமும் விளக்கு. இந்த கால் நகமெல்லாம் பாரு. பாம்பு வச்சு அணிகலன், பாம்பு அப்படி கையில் அணிகலன் போடுவாங்க.
இங்கே இங்கேயும் பாம்பு.
இதில் இந்த அரண இது கணக்கா இடுப்பு சுற்றி போடுறதுல பாம்போட போட்டோம். இந்த கால் அமைப்பு பாரு, முனி மேலே வந்து முனிவரோட முகம் இருக்கான். ஆனால் கீழே பாரு, பறவையின் கால் மாதிரியே. இந்த இது இந்த கால் வந்து பறவைக்குரிய கால் அமைப்பு, பறவைக்குரிய கால்கள் இருக்கா? மேலான மனுஷனோட முகம் இருக்கு.
கீழே ஓட்டை வரும்.
இது வந்து இந்த இடையில போடுறது, அதுக்கு பறவையினுடைய கால் நகம் மாதிரியே இருக்கு. மேல முகம் காமிச்சு
ம்.
இது யானைங்க. இதுதான் ரொம்ப சிறப்பானதா இருக்கும்.
அங்கே அந்த கூடை
அது கீழே வரங்க.
இப்படி காமிப்போம்.
ம்
அப்படியே சொல்லுங்க.
இப்படி இப்படி வா, இப்படி வா.
ஐயோ, இடிக்கிறது பார்த்தா
ம் இது வந்து கூடை பெட்டி, பனை ஓலையால் பெய்ய அப்படியே முடைவாங்கல்ல,
பனை ஓலையால் செஞ்சோம்னா எப்படி அந்த கேப்பு அந்த கோடெல்லாம் கிடைக்குமோ.
அந்த கோடு அந்த பின்னல் எல்லாம் அப்படியே இருக்குது. இது கையில் கிண்ணம், அதாவது தோளில் குழந்த கை, இந்த கீழே குழந்த இருக்கா,
தோல்ல.
தோல்லையே ஒன்று இருக்கா, அதுக்காக அதுக்கான உணவு வைக்கக்கூடிய கிண்ணம் கையில் அம்மா வச்சுருக்காங்க. மேலே ஒரு குழந்த, கீழே ஒரு குழந்த, இந்த கையில் ஓலைப்பெட்டி, இங்கிட்டு வந்து கையில் அந்த உணவுக்கான கிண்ணம். கல்லுலே எப்படி செதுக்கிருக்காங்க. அந்த கல்லுலேயே அந்த வரி வரியா அந்த கூடை முடைதல்ல வரும் இல்லையா, அது மாதிரி பின்னும்போது என்ன இருக்கும் அப்படி. அது அணிகலன் பாரு, காலில் தண்டை அப்படி போட்டிருக்காங்க. நகை அமைப்பு தான் பார்த்தா ஆச்சரியம் இருக்கும். அந்த நகத்தை பாரு, அந்த கையில் அந்த நகம் கூட அப்படியே வரி வரியா இருக்கும். இந்த பக்கமா எத்தனை வருஷம் இருக்கு?
இதுல இந்த இதுல ஓட்டை இருக்கும்.
துவாரம்
குதிரையில மூச்சு விடுறதுக்கு ஓட்டை இருக்கும்.
ம். இந்த இப்ப இதுல கு- குதிரை வீரன் இருக்காங்களே, கு- அந்த ஓட்ட மூ அந்த குதிரையினுடைய மூக்கு துவாரம் இந்த மூக்குல இருந்து துவாரம் ஓட்டம் இருக்கும். குச்சி கொடுத்தோன்னா அது வழியா ஓட்டை வந்து அந்த குச்சி அது வழியா வந்துடும். நம்ம அங்க நெல்லையப்பர் கோயில்ல
ம் சுசீந்திரம் காதுல.
சுசீந்திரத்துல, ஆமா ஆமா ஆமா, குச்சி உள்ள விட்டு அது ஒண்ணு அது மாதிரி இதுவும் தான் இயல்பாவே இருக்கும். இந்த குதிரை வீரன் காலில் குதிரை மேல உட்காந்து காலில் மாட்டுறது இருக்கு பார்த்தீங்களா, அதை கூட கரெக்டாக போட்டிருப்பாங்க, கல்லாலே செதுக்கிறது. இது இதுல வந்து என்னன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த நரசிம்மர் வந்து இரணியனை வதம் செய்யற காட்சியா இருக்கும். அடியில வச்சு குடலை உருவி இந்த நரசிம்மன் நான் இரணியனை மடியில வச்சு குடலை உருவுற காட்சியை சிற்பமா செஞ்சிருக்காங்க.
இந்த இதுலயும் ஓட்டை இருக்கும்.
ம்
இந்த இவரோட மூக்குல இவரோட மூக்குலையும் கேப் இருக்கும்.
ம் துவாரம் இருக்குமோ?
சரி போமா.